Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி வைக்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உண்டாக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா புகழேந்தி ஒரு மனு போட்டிருக்காரு. ஸோ எதனால் மனு போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதிமுக செயற்குழு கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்றுக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தான் பூச்சலை இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு தான் மனுவில் வந்து குறிப்பிட்டிருந்தார். நம்மளுக்கு தெரியும், இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. அவர் பொதுச்செயலாளர் மென்ஷன் பண்ணனால வந்து நீதிபதியே இது பொதுச்செயலாளர் வழக்கு தான், இது மூல வழக்கே பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாதான், அந்த பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாதான்னு சொல்லிட்டு நான் தான் முடிவெடுக்கணும், நீங்களே மனுவில் குறிப்பிட்டிருந்தா என்னன்ற மாதிரி வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாரு. அதனால பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி போகிற நிலைக்கு தள்ளப்பட்டார். அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு பின்னடைவு. ஸோ ஏன்னா செயற்குழு கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த நடத்துனதை பார்த்தீங்கன்னா மேலே அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து வருஷத்துக்கு இரண்டு முறை செயற்குழு நடத்தணும், ஒரு முறை பொதுக்குழு நடத்தணும், அதன் அடிப்படையில் நாங்கள் செயற்குழு நடத்தியிருந்தோம், இதை ஏற்றுக்கோங்கன்ற மாதிரி வந்து அனுப்பிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி செயல்லேருந்து தேர்தல் ஆணையத்துக்கு. ஆனால் இங்கிட்டு ஓ இங்கே புகழேந்தி பார்த்தீங்கன்னா அதை ஏற்றக்கூடாது, இணை ஒருங்கிணைப்பாளர் அவரே ஒத்துக்கிட்டனால நீங்கள் அதை ஏற்றுக்கக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சிருக்காரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உண்டாக்குற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாயிருந்துச்சு. ஓபிஎஸ் வந்து பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குன்றத தெளிவாக தெரியுது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்தீங்கன்னா கட்சி சின்னம் கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த கிட்ட லெவலுக்கு போயிட்டாரு. கொடி அறிமுகப்படுத்த விழால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு அவர் இருக்கார். ஆனால் ஓபிஎஸோட மகன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த விஜய் கட்சிக்கு போக போகிறதா தகவல் இருந்துச்சு. ஆனால் ஓபிஎஸ் வந்து தடுத்திருக்காரு, வேணாப்பா நான் ஒருங்கிணைப்பா இருக்கேன், அதிமுக நம்ம இருந்தோம், வேறு கட்சிக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து ஓபிஎஸோட மண் ஓபி ரவீந்திரநாத் கேட்குற மாதிரி இல்லை மனநிலையில். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் மாநாடு நடத்துகிறார்ல, அந்த மாநாட்டில் போய் இணைய பார்த்தா சொல்கிறாங்க. மாநாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் திமுக கொடுக்குன்றாங்க. திருச்சியில் பார்த்தீங்கன்னா அங்கே மாநாடு நடத்துறது ஒரு இடம்லாம் பார்த்து வச்சிட்டாரு. ஆனால் அங்கே இருக்க கே நேரு திமுக அமைச்சர் பார்த்தீங்கன்னா தடுக்கிறான்ற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பரவல பரவிட்டுருக்கு. நிரந்தரமான ஒரு நம்பிக்கைக்குரிய நியூஸ் இல்லாட்டியும் பட் இது பொதுவாக பேசப்படும் ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த கட்சி கொடியெல்லாம் ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, அந்த அறிமுகப்படுத்தும் விழா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரீச் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைச்சரவை மாற்றம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டு போனாங்க. திமுக பார்த்தீங்கன்னா ஒரு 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 யுத்தினே சொல்கிறாங்க. ஸோ திமுகவுக்கு ஒரு நெருக்கடி உண்டாகுன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. இப்போ வந்து அதிமுகவுக்கு நெருக்கடி தரப்போகிற கட்சி பார்த்தீங்கன்னா திமுக போட்டியாக இருக்கலாம். பட் வந்து அந்த அதிமுக ஓட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடைக்கிறது அமமுக. ஸோ ஒரு ஒரு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கத்தில் இருக்க நபர்கள், இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவோட கட்சின்றாங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ன்றது டிடிவி தினகரன். அப்போ அதிமுக ஓட்டு பார்த்தீங்கன்னா போட விருப்பம் இல்லாதவங்க நிறைய பேர் வந்து அம்மா கட்சிக்கே திருப்பி ஓட்டு போடணும்னா அமமுக போடுவாங்க. அது அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்சியில் இருக்க அதிமுக ஒரு ஓட்டை பார்த்தீங்கன்னா பிரிக்கிற ஒரு வேலை வந்து அமமுக பண்ணுதுன்னா ஒட்டுமொத்த அரசியலில் தேர்தலில் நிற்கிற அனைத்து கட்சிகளோட ஓட்டை பிரிக்கிறது தான் விஜயோட வேலையாக இருக்கும். கணிசமாக பார்த்தீங்கன்னா திமுகலேருந்தையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வாக்கு வரும், அதிமுகலேருந்து வரும், பிஜேபிலேருந்து வரும், காங்கிரஸ்லேருந்து வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் கையில் இருக்கிறது ஒரு பன்னெண்டு சதவீதம், இப்போ இருக்க பன்னெண்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க இப்போ இருந்த க கருத்து கணிப்பப்படி. ஸோ இன்னும் இரண்டு ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா அது முப்பத்தஞ்சு சதவீதம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் மேலே பார்த்தீங்கன்னா வாக்கு வாங்கினாலே ஆளுங்கட்சியாக வர முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தெட்டு சதவீதம் இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக வந்துடலாம். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கருத்தில் கொண்டு சொல்கிறாங்க. விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ டஃப்பு கொடுப்பாரு. திமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ அது மீள முடியாத ஒரு நெருக்கடியாக இருக்குன்ற மாதிரி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா திமுக பார்த்தீங்கன்னா நிறைய சீனியர்கள் முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் இருக்கா இருந்த முன்னாள் அமைச்சர்கள் இருந்தவங்க. ஸோ எல்லாருமே சீனியர் இருக்கும்போது ஓ விஜய்னால தாக்கு பிடிக்க முடியுமான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. விஜயை வச்சு தான் பார்த்தீங்கன்னா கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ விஜயை நம்பி தான் எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. எந்த ஒரு இப்போ ஒரு நபரை வேட்பாளராக போகிறான்னா விஜயை நம்பி தான் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க தவிர்த்து அவங்க சொந்தமாக ஒரு அந்த வேட்பாளர் தொகுதி நிற்கிறனால அந்த நபரை நோக்கி அந்த நபர் மேலே வந்து நம்பிக்கை வச்சு ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ விஜயை மென்ஷன் பண்ணி ஓட்டு போடுறனால இது வந்து கிட்டத்தட்ட வந்து அண்ணா, எம்ஜிஆர், அடுத்து விஜய்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட கட்சி கொடி அறிமுகப்படுத்துவதால அந்த ஒரு வீடியோ கிளிப்பில் தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதிமுகவுக்கும் பிரச்சனை, திமுகவுக்கும் பிரச்சனை. திருப்பியும் சுலபமாக பார்த்தீங்கன்னா திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஆட்சிக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்தாங்க. பட் இது சுலபம் இல்லை. ஏன்னா இப்போ விஜய் கட்சி இல்லாமல் இருந்திருந்தால் சுலபமாக பார்த்தீங்கன்னா திமுக கண்டிப்பாக வந்திருக்கும். ஒன்று அதிமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனமாக இருக்குது, பெரிய லெவலில் பலம் இல்லாமல் இருக்குது. ஒன்றிணைந்த அதிமுகனா டஃப் கொடுப்பாங்க. பட் இப்போ எல்லாருமே பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அமமுகன்ற ஒரு கட்சி டிடி தினகரன் ஆரம்பிச்சிருக்காரு. பட் சாத்தியமே இல்லை திருப்பியும் அதிமுக வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஆனால் இப்போ அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக வருன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி வந்துட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.